Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டில் டின்னர் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? டின்னர் அண்ட் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான தக்காளி தோசை தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியையும் கொஞ்சம் போல் வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல்லு போல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ஒரு கால் ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். வீட்டில் இருக்க தோசை மாவில் ஒரு ரெண்டு கரண்டி போல் எடுத்து வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து கூட தேவையான அளவு உப்பையும் சோடா உப்பையும் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தோசை தவால எப்பயும் போல் தோசை ஊற்றிட்டு பரவாயில்ல எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து சுட்டு கொடுத்து பாருங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சுவைத்து வாழலாம்.